அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும்போது சூரியன் மாத முற்பகுதியில சிம்மமனையில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். செப்டம்பர் 17ஆம் தேதியிலிருந்து கன்னிமனையில சஞ்சாரம் செய்ய இருக்கார். செவ்வாய் மாதம் முழுவதும் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்கிறார். புதன் மாத முற்பகுதியில சிம்ம ராசியிலையும் செப்டம்பர் 19ஆம் தேதியிலிருந்து கன்னி ராசியில உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார். குரு பகவான் மாதம் முழுவதும் ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிரன் மாத முற்பகுதியில கன்னி ராசியில நீச்சம் அடைஞ்சிருக்கார். செப்டம்பர் 19ஆம் தேதியிலிருந்து துலாம் ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார். சனி பகவான் மாதம் முழுவதும் கும்பமனையில வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார். ராகு பகவான் மாதம் முழுவதும் மீன ராசியிலையும் கேது பகவான் மாதம் முழுவதும் கன்னி ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின் சஞ்சாரங்களின்படி என்ன மாதிரியான பலன்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும், எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4ஆம் பாதங்கள், ஆயில்யம் 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கடகராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதி சந்திர பகவான் மாத துவக்கத்துல தனஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார். உங்களுக்கு இப்போ கோச்சார அடிப்படையில அஷ்டமத்து சனி நடந்துட்டு இருக்கு. அப்போ மனசுல ஏதாவது ஒரு உறுத்தல், தொந்தரவு, எதிர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழலை உண்டாக்கும். அப்போ மனக்குழப்பம் இல்லாம பாத்துக்கோங்க. எந்த விஷயத்தையும் லேசா எடுத்துக்க பாருங்க. அதிக சிந்தனைகளை தவிர்த்துக்க பாருங்க. தனஸ்தானாதிபதியான சூரிய பகவான் மாத முற்பகுதியில தனஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். அதுவும் புதனோட இணைந்து புதாதித்ய யோகத்தோட இருக்கிறது கூடுதல் விசேஷம். அப்போ தன வருமானம் மிக சிறப்பா இருக்கும். உங்க தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதிலும் வெற்றி காணக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி, அரசாங்க வகையில அனுகூலங்கள் உண்டாகக்கூடிய அமைப்பு. உங்க பேச்சு மிக சிறப்பா இருக்கும். ஆளுமை திறன் உங்ககிட்ட சிறப்பா இருக்கும். உங்க பேச்சுனால நிறைய அனுகூலங்கள் காண்பீங்க. எந்த இடத்துல எதை பேசணுமோ அதை கச்சிதமா பேசி காரியத்தை சாதிப்பீங்க. குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் இது எல்லாமே நீங்கி குடும்பத்துல நிம்மதி பிறக்கும். ஆனாலுமே இந்த குடும்பஸ்தானத்தின் மீது சனி பகவானுடைய பார்வை படும் காரணத்தினால குடும்ப விஷயங்கள்ல அந்நிய நபர்களுடைய தலையீடு வராம பாத்துக்கிறது உங்களுக்கு நல்லது. தன வருமானம் இந்த மாதத்துல உங்களுக்கு சிறப்பா இருந்தாலுமே அந்த தனத்தை கையாளும் விதத்துல சற்று கவனம் தேவைப்படும். கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. முடிஞ்ச வரைக்கும் கொடுக்கல் வாங்கலை தவிர்த்துக்க பாருங்க. யாருக்கும் அவசரப்பட்டு வாக்கு கொடுக்காதீங்க. சில நேரங்கள்ல வாக்கு கொடுத்தா வாக்கை காப்பாற்ற முடியாம போகலாம். முயற்சி ஸ்தானாதிபதியான புதன் பகவான் மாத முற்பகுதியில தனஸ்தானத்துல புதாதித்ய யோகத்தோட சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். பத்திரப்பதிவு, கையெழுத்து சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். மாத பிற்பகுதியில 19ஆம் தேதியிலிருந்து புதன் உச்சபலத்தோட முயற்சி ஸ்தானத்துல பலமா சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் குரு பகவானுடைய பஞ்சம பார்வை இந்த புதனின் மீது பதியும் காரணத்தினாலையும் மிகப்பெரிய அனுகூலங்கள் இருக்கும். உங்க தைரிய வீரியம் அதிகரிக்கும். கடந்த காலகட்டங்கள்ல எந்தெந்த முயற்சிகள் எல்லாம் தடங்கல்கள் இருந்ததோ அது அத்தனையும் விலகும். உங்க எண்ணங்கள், செயல்கள் அனைத்தும் ஈடேறும். தோல்விகளில் இந்த காலகட்டத்தில் வெற்றி கிடைக்கும். பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். நீண்ட காலமா ஒரு இடம், மனை பத்திரப்பதிவு செய்யறதுல ஒரு தடங்கல்கள் இருந்ததுங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல பத்திரப்பதிவு செய்யக்கூடிய அமைப்பை உண்டாகும். புத்திக்காரகன் புதன் உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால புத்திசாலித்தனத்தினால நிறைய அனுகூலங்கள் காண்பீங்க. சுகஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் மாத முற்பகுதியில நீச்சமா இருந்தாலுமே மாத பிற்பகுதியில சுகஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் இந்த பத்திரப்பதிவுக்கு காரகத்துவம் வைக்கக்கூடிய புதனும் உச்சபலத்தோட சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் நீண்ட காலமா இடம் வாங்கணும், பூமி, மனை, வண்டி வாகனங்கள் வாங்கணும், இந்த மாதிரி அசையா சொத்து வாங்கணும்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு அசையா சொத்து சேர்க்கை மிக சாதகமா இருக்கும். நீண்ட காலமா சொந்த வீடு கனவாவே இருந்தவங்களுக்கு சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட காலமா உடல்நல தொந்தரவுகள் இருந்தவங்களுக்கு அந்த உடல்நல தொந்தரவுகள் சரியாகும். மருத்துவ செலவுகள் நீங்கும். தாயோட இருந்த மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் நீங்கி தாய்கிட்ட இருந்து பிரிஞ்சிருந்தவங்க கூட மீண்டும் தாயோட ஒன்றிணையக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். தாயுடைய உடல்நலம் திருப்திகரமா இருக்கும். விவசாய துறைகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த மாத பிற்பகுதியில நல்ல முன்னேற்றம், வளர்ச்சி, மகசூல் சிறப்பா இருக்கும். வாகன காரகனான சுக்கிர பகவான் இந்த மாதத்துல பலமா சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். பயணங்கள் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், வண்டி வாகனம் சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்களுக்கும், கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், சினிமா சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த மாதத்துல நல்ல முன்னேற்றம், மேன்மையான சூழல் உண்டாகும். லாபம் கூடும். பஞ்சமஸ்தானம், காதல் ஸ்தானம், குழந்தை ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம், உயர் பதவியை குறிக்கக்கூடிய ஸ்தானமான ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால நீண்ட காலமா குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல குழந்தை பாக்கியம்ங்கிறது சாதகமாகவே இருக்கும்.
குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களும் குழந்தைகளுடைய நலன்கள் சார்ந்த விஷயங்களும் இந்த மாதத்துல திருப்திகரமா இருக்கும். உயர் பதவிக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல உயர் பதவி, பதவி உயர்வுங்கிறது சாதகமாகவே இருக்கும். நீண்ட காலமா காதலிச்சுட்டு இருக்கவங்களுக்கு உங்க காதல் திருமணத்துல போய் முடியக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உண்டாக்கும். காதல் திருமணம் கைகூடி வரும். ஏன்னா இந்த காதல் ஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கிறார், முயற்சி ஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கிறார், கலத்திர ஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். அப்போ நிச்சயமா காதலிக்கிறவங்களுக்கு காதல் திருமணம் கைகூடி வரும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல புதிய காதல் மலரும். குழந்தைகளுடைய ஆசைகள் இந்த காலகட்டத்துல நிறைவேறும். ஆறுக்குரியவன் குரு பகவான் தனக்கு ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால நோய், எதிரிகள், கடன் சார்ந்த விஷயங்களுக்குள்ள இருந்த தடங்கல்கள், பிரச்சனைகள் அனைத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். நோய் தாக்கம் அதிகம் இருந்தவங்களுக்கு அதிலிருந்து விடுபடக்கூடிய சூழலை உண்டாக்கும். கடன் சார்ந்த விஷயங்களுக்குள்ள மாட்டி சிக்கி தவிச்சிட்டு இருந்த மக்களுக்கு கடனிலிருந்து விடுபடக்கூடிய சூழலையும் கடனை அடைக்கிறதுக்கு உண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். மறைமுக எதிரிகள், பகைவர்கள் கிட்ட இருந்து ஒரு விடுதலை இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பகைவர்களை வெல்லக்கூடிய சாத்தியக்கூறுகள் இந்த மாதத்துல உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். மனசுல தன்னம்பிக்கை பிறக்கும். பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய சூழலை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். லாபஸ்தானாதிபதியான அந்த சுக்கிர பகவானும் மாத பிற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் வழக்கு சார்ந்த விஷயங்கள், நீண்ட காலமா வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல இருந்த இழுபறி நிலைக்கு ஒரு தீர்வு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். கலத்திர ஸ்தானாதிபதியான சனி பகவான் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கணவன் மனைவிக்குள்ள சற்று விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது. கூட்டு தொழில் சேரவங்க கூட்டாளிகள் கிட்ட சற்று விட்டு கொடுத்து செல்வதும் கணக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல கரெக்டா இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. ஆனாலும் இந்த கலத்திர ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால நீண்ட காலமா திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல திருமணம் கைகூடுறதுக்கு உண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் சாதகமாகும். வேலை ஸ்தானமான ஆறாம் இடத்து அதிபதி குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால வேலைக்கு காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு, நீண்ட காலமா வேலை இல்லாம நல்ல வேலை அமையணும்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல நிச்சயமா நல்ல வேலை வாய்ப்புகள், நீங்க எதிர்பார்த்த மாதிரி மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்க படிப்புக்கு ஏற்ற மாதிரி நல்ல வேலை வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வலி வேதனைகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானமான அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சாரம் செஞ்சாலுமே அது அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் இந்த அஷ்டமஸ்தானம் தான். அஷ்டமாதிபதி அஷ்டமத்துல ஆட்சி பலம் பெற்று வக்ரகதியில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால திடீர் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். பதவி உயர்வு எதிர்பார்க்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். நீண்ட காலமா வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், வெளி மாநிலத்துக்கு போகணும்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தை நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கும். பாக்கியஸ்தானத்துல ராகு இருந்தாலுமே குருவுடைய வீட்டுல ராகு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சுபத்துவம் அடைஞ்சு பெரிய தொந்தரவுகளை ஏற்படுத்த மாட்டார். தொழிலுக்காக, வேலைக்காக வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை ராகு பகவான் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுப்பார். அலைச்சல்கள் சற்று இருந்தாலுமே பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் இருக்காது. ஆனாலும் தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறதும், தந்தை வர்க்கம் சார்ந்தவர்கள் கிட்டையும் சற்று விட்டு கொடுத்து செல்வதும் உங்களுக்கு நல்லது. தொழில் ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்கிறார். தனக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். அப்போ 10க்குரியவன் 12ல மறையும் போது தொழில் சார்ந்த வகையில சற்று கவனம் தேவைப்படும். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது சற்று நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. தகுந்த ஆலோசனைகள் பெற்று இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதும் அல்லது நிபுணர்கள் கிட்ட ஆலோசனை கேட்கறதும் குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட தகுந்த ஆலோசனைகள் பெறுவதும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்புங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. பெரிய அளவில் அகலக்கால் வைக்காம பார்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. அவசியம் தொழில் வகையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியே ஆகணுங்கிற பட்சத்தில் உங்க சுயஜாதகத்தில் அதுக்கான அமைப்பு இருக்காங்கிறதையும் செக் பண்ணிக்கிட்டு முதலீடுகள் சார்ந்த விஷயங்களுக்குள்ள இறங்குறது உங்களுக்கு நல்லது. லாபஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறது விசேஷம். லாபஸ்தானத்துல அமர்ந்து பஞ்சமஸ்தானத்தையும் முயற்சி ஸ்தானத்தையும் கலத்திரஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால இறைவன் அருள் பரிபூர்ணமா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். மன அமைதி கிடைக்கும். நீண்ட காலமா வருமானத்துல இருந்த தடங்கல்கள் அகலும். சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய சூழலை உண்டாக்கும். இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா, வியாழக்கிழமை தினங்கள்ல குரு பகவான் வழிபாடு செய்யறதும் முருகப்பெருமான் வழிபாடு செய்யறதும் திங்கட்கிழமை தினங்கள்ல அம்பிகை வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை உண்டாக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.